இங்க? ஆமா네. இந்தானே புல்ல ரிச் கலையுள்ளோ? எந்தா போனே? 마샤알라. எதுக்கு சாங் கிட்டியோ? அண்ணே போனே, நம்ம பிரதீச சாந்தன கிட்டி. டைபண்ட் மெத்த ग्लास. ஏய், ஏது கூடு? அம்பா அனி கூடு பை. ஹெட்லைட் கூட நடுடா. புல்லி பொலி பொலி. அனி வ இன்ஷா அல்லாஹ், அன்பாக்ஸ் இதோபா. தா. உள்ளில என்னெல்லாம் எல்லல்ல இருக்குன்னு நோக்கണ്ട. திறக்க. இதுல ஆசானே கிட்டியில. சாணம். சாணம் கிட்டான காத்து காத்து கிட்டியாวะனே இது. வா. ஓ. கொஞ்சம் திறக்க. டே. ஓகே. லி அன்போக்ஸ் செய்யான் போனே ണക്ട് ചെയ്തു മെച്ച ആപ്പായിട്ട് കണക്ട് ചെയ്തു ഞങ്ങൾക്ക് ഒന്ന് അഭിമുഖ വീഡിയോ എടുത്ത് നോക്കല്ലേ